வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது யாரை வைத்து வீடு கட்டினால் செலவு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. இது வந்து வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு கொஸ்டின், யாரை வச்சு கட்டினா குறையும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரையும் குற்றப்படுத்துவதற்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணவில்லை. ஒரு சில விஷயங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முதல் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ யாரை வச்சு வீடு கட்டினா குறையும் அப்படின்னு சொல்லப்போனால் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க நீங்கள் எத்தனை தடவை யோசித்தாலும் எத்தனை தடவை நீங்கள் திங்க் பண்ணாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெரிய வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பிக்கையான ஒருவரிடத்திலே கொடுப்பதின் மூலமாக தான் நம்ம நினச்ச மாதிரி வீடு கட்டி முடிக்கப்படும். அந்த பட்ஜெட்லேயே முடியும், குறைவாகவும் முடியும். அது போக நம்ம புதுசாக போய் தெரியாதவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள், என்ன இதுக்கு முன்னாடி அவங்க ஒர்க் பண்ணதே பார்த்துருக்காத அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்ககிட்ட போய் நம்ம கொடுக்கும்போது அது வந்து கண்டிப்பான முறையில் எப்படி முடியும்னு சொல்ல முடியாது. அதனால் எவ்வளோ வேலைகள் பார்த்துருக்குறாங்க, இதுக்கு முன்னாடி எங்கே எங்கே வேலை பார்த்துருக்குறாங்க, அனுபவம் நிறைந்த ஆட்கள் இடத்துல நம்ம கொடுக்கும்போது அது கண்டிப்பான முறையில் நல்லபடியாக கட்டித்தரப்படும். அதனால் நானுமே வலியுறுத்துறது என்னென்னா, நீங்கள் மொத்த கான்ட்ராக்டாக கொடுத்தாலும் சரி, லேபரில் கொடுத்தாலும் சரி, தினக்கூலியாக கொடுத்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயந்தான், அவங்க வந்து சிறந்த முறையில் கட்டித்தர்றாங்களா அப்படின்னு சொல்லி மட்டும் நம்ம யோசித்தா மட்டும் போதும். அது மட்டும் அவங்க கரெக்டாக இருந்தாங்க அப்படின்னாவே நமக்கு நம்ம நினச்ச மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக முடிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே சொன்ன போல் யாரையும் குற்றப்படுத்துவதற்காக அந்த வீடியோ அப்லோட் பண்ணவில்லை. இன்ஜினியர்கிட்ட கொடுத்தா குறையுமா அப்படின்னு சொல்ல போனால் கண்டிப்பாக வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதிகமாக தான் வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து எந்த ஒரு மெட்டீரியல் வந்து குறைக்க மாட்டாங்க. எதுவுமே எல்லாமே வந்து ஹையாக தான், ஃபஸ்ட்டு கிளாஸ் தான், ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் போடணும்னு நினைப்பாங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டிக்கு நம்ம போகும்போது கண்டிப்பான முறையில் பட்ஜெட் கூட தான் செய்யுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் பில்டிங் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் செலவுகள் கொஞ்சம் கூட தான் செய்யும். ஏன்னா அவங்க வந்து அவங்க வச்சுருக்கிற தரத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வந்து பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ இன்ஜினியர்கிட்ட போகும்போது கண்டிப்பான முறையில் பில்டிங் தரமாக இருக்கும், ரேட்டும் வந்து கொஞ்சம் கூட தான் செய்யும். அடுத்து நீங்கள் பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா நீங்கள் மொத்தமாக டோட்டல் கான்ட்ராக்டாகவோ அல்லது லேபர் கான்ட்ராக்டை கொடுத்துருந்தாலும் அவங்க வந்து ஒரு மினிமம் இவ்வளோ பட்ஜெட் வச்சுருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆக முடியும். அடுத்து டெய்லி வேஜஸ், தினக்கூலி. தினக்கூலிக்கு போயிட்டீங்கன்னாவே குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மேஸ்திரி வச்சு நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்துச்சு, நீங்களும் கூடயே நின்று வேலை பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் பட்ஜெட் குறையும். எல்லாமே வந்து ஒரே ஒரு விஷயந்தாங்க, நம்பிக்கையின் அடிப்படையில். அவங்க வந்து எப்படி ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க, நல்லா வேலை பார்த்து கொடுக்குறவங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள்ட்ட வந்து தினக்கூலிக்கு விடலாம், லேபர் கான்ட்ராக்ட் விடலாம், மொத்த கான்ட்ராக்ட் விடலாம். நீங்கள் முழுக்க முழுக்க யோசித்து பாருங்கள், வேறு எந்த ஒரு பதிலும் கிடைக்காது. நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க வீடு வந்து சிறந்த முறையில் கட்டி தருவாங்க. அதனால் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது யாரை செலக்ட் பண்ணலாம் வீடு கட்டுறதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு தெரிந்தவர்கள் ஏற்கனவே வீடு கட்டி அனுபவம் இருக்கிறவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. அவங்க எங்கெங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஜஸ்ட்டு இப்போ நாங்கள் வீடியோ போட்டிருக்கிறோம், இந்த வீடு கட்டினதை வீடியோ போட்டிருக்கிறோம், அந்த மாதிரி ஒரு சில இடங்களை கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம கொடுக்கலாம். இல்லை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இப்போ தான் முத முத கொடுக்க போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் யோசித்து கொடுங்க. ஆனால் எப்படி செலவை குறையும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் கூட நின்று மெட்டீரியல்லாம் வாங்கி கொடுத்து உங்களுக்கு தெரிந்த மேஸ்திரி வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் செலவுகள் குறையத்தான் செய்யும். ஏன்னா நீங்கள் நிற்கிறீங்க அந்த இடத்துல, நீங்கள் வந்து நிற்கிறது வந்து வேறு ஆளை வந்து அந்த இடத்துல நிப்பாட்டினீங்கன்னா செலவு கூட தான் செய்யும். இப்போ நீங்கள் நிற்கும்போது உங்களுடைய வேலை வந்து தனியாக இருக்கும். என்னென்ன மெட்டீரியல் வேணும், என்ன ஏதுங்கிறத நீங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணி அப்பப்போ தேவைக்கு எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. எல்லாமே பக்கத்தில் வரும்போது கண்டிப்பான ஒரு செலவு குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் கூட நின்று வேலை பார்த்து கொடுக்குற மாதிரி, மெட்டீரியல் வாங்கி கொடுக்குற மாதிரி அப்படி இருந்துச்சு அப்படின்னா செலவுகள் குறையும். மற்றபடி நீங்கள் ஒரு ஒர்க் ப ஒர்க் பண்ணுறீங்க, இப்போ ஸ்டாஃபாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் மெட்டீரியல் வாங்கி கொடுக்க முடியாது. அப்போ வந்து அந்த பட்ஜெட் வந்து ஏற்கனவே ஒரு பட்ஜெட் இருக்குது, சதுரடி இவ்வளவுன்னு, அந்த ரேட்டு கண்டிப்பான முறையில் வந்துடும், குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் கூட நின்று அந்த ஸ்பாட்டில் நின்று அவங்களுக்கு தேவையான மெட்டீரியல் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே, தேவையான பொருட்கள் எல்லாமே பக்கத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் செலவு குறையும். இப்போ உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா செங்கல் கொஞ்சம் தூரமாக இருக்குது, மணல் கொஞ்சம் தூரமாக இருக்குது, அது மேஸ்திரி வர்றதுக்கு முன்னாடியே அது கொண்டு வந்து பக்கத்தில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த செலவுகள் அங்கேருந்து மெட்டீரியல் எடுத்துகிட்டு வர்ற அந்த செலவுகள் வந்து நமக்கு கண்டிப்பான முறையில் குறையும். ஓகே, இதில் நீங்கள் முழுக்க முழுக்க யோசித்தாலும் ஒரே பதில், நம்பிக்கையான ஒருவரிடத்துல நீங்கள் வீடு கட்டுப்படியை கொடுக்கும்போது செலவுகள் கண்டிப்பாக குறையும். மற்றபடி எதுவும் குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகே, வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் முதல்ல பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.